Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழின் நிறைவில் நாம் மதுரையின் சிறப்பு அம்சங்களை கண்டு கொண்டிருக்கிறோம். இன்று நாம் காண இருப்பது திருவேடகம். இங்கே அருள் பாலிக்கும் மூலவர் பெயர் ஏடகநாதேஸ்வரர், தாயார் ஏலவார்குழலி, தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், வைகை நதி, புராண பெயர் திரு ஏடகம். திருவேடகத்தின் பெருமை: இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். சிவராத்திரி என்று பைரவர் பூஜை. எல்லா சிவாலயங்களிலும் சிவலிங்கத்திற்குத்தான் இரவு நேரத்தில் 4 ஜாம அபிஷேகம் பூஜை நடைபெறும். ஆனால் திருவேடகத்தில் சிவராத்திரியன்று 4ஆம் கால ஜாம பூஜையில் பைரவருக்கு அபிஷேகம் நடக்கிறது. காசியிலும் சிவராத்திரியின் 4ஆம் ஜாம கால பூஜை பைரவருக்கு நடத்தப்படும். அதே அடிப்படையில் இந்த கோவிலிலும் காலபைரவருக்கு பூஜை நடப்பது சிறப்பானது. இந்த பூஜையை காண்பவர்கள் அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவர். சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 194வது தேவாரத்தலமாகும். கிழக்கு நோக்கிய கோவில், வண்ண வளைவு உள்ளது. அம்மையப்பருக்கு 5 நிலை கோபுரங்கள் தனித்தனியே காட்சி தருகின்றன. பிரகாரத்தில் 63 சந்நிதிகள். பாலகணபதி, தட்சிணாமூர்த்தி, ஏடகநாதர், ஏலவார்குழலி, ஆறுமுக சுவாமி, கணபதி, சோமாஸ்கந்தர், ஞானசம்பந்தர் உற்சவ திருமேனிகள் உள்ளன. பிரம்மன், திருமால், ஆதிசேஷன், கருடன், வியாசர், பராசரர் ஆகியோர் வழிபட்டுள்ளனர். திருமணஞ்சேரியைப் போல திருமண பிரார்த்தனைக்கு உரிய தலம் திருவேடகம். திருமணஞ்சேரியில் திருமணத்தடை உள்ள ஆண் பெண்கள் பரிகார பூஜை செய்வது போல இங்கும் பரிகார பூஜை செய்யப்படுகிறது. ஏலவார்குழலிக்கு மாலை அணிவித்து அதை வீட்டுக்கு கொண்டு செல்ல வேண்டும். 48 தினங்கள் தொடர்ந்து பூஜித்து வர திருமணத்தடை நீங்க பெற்று விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. திருமணத்திற்கு பின் தம்பதி சமேதராக இங்கு வந்து சுவாமி அம்பாளை வழிபட வேண்டும். இத்தலத்தின் பெருமை: பிரம்மன் உண்டாக்கிய பிரம்ம தீர்த்தம் இங்கு உள்ளது. தற்போது இது காய்ந்து கிடக்கிறது. இந்த தீர்த்தத்தில் நீராடியவர்களுக்கு சித்தப்பிரமை நீங்கியதாம். இப்போதும் இதை தூரெடுத்து படித்துறைகளை சீர் செய்தால் மிக பெரிய தீர்த்தம் ஒன்று காப்பாற்றப்பட்ட பெருமை கிடைக்கும்.
பக்தர்கள் இதற்குரிய முயற்சியை எடுக்க வேண்டும். இந்த பிரம்ம தீர்த்தத்தில் தை மாதத்தில் மகத்தன்று தெப்பத் திருவிழா நடந்தது. தற்போது தண்ணீர் இல்லை என்பதால் தெப்பத்திற்குள் சுவாமியை வலம் வரச் செய்ய மட்டும் செய்கிறார்கள். இது தவிர கோவில் முன்பு ஓடும் வைகை நதியும் மற்றொரு தீர்த்தமாக உள்ளது. இவ்வூரில் வைகை நதி தெற்கிலிருந்து வடக்காக ஓடுகிறது. காசியில் உள்ள கங்கை இவ்வாறுதான் ஓடும். ஆற்றின் வடகரையில் இத்தலம் அமைந்துள்ளது. இறந்தவர்களின் ஆன்மா மோட்சகதி அடைய வேண்டி அஸ்தி கரைக்கிறார்கள். மேலும் பிறவியை முடித்த உயிர்கள் நற்கதி அடைவதற்காக மோட்ச தீபம் ஏற்றும் வழக்கமும் இந்த கோவிலில் உள்ளது. இங்கு 12 மாதமும் திருவிழா உண்டு. புரட்டாசி நவராத்திரி தவிர எல்லா விழாக்களுமே ஒரு நாள் மட்டுமே நடக்கும் என்பது விசேஷம். கொடிமரம் இருந்தும் பிரம்மோற்சவம் நடைபெறுவது இல்லை. சித்திரை முதல் நாளில் மட்டும் கொடிமரத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்டு பஞ்சாங்கம் வாசிக்கப்படுகிறது. சிவன் கோவில்களில் சுவாமி சந்நிதியில் 2 துவாரபாலகர்கள் பாதுகாப்பாக நிற்பர். அம்மன் சன்னதியில் துவார பாலகியர் இருப்பர். ஆனால் இங்குள்ள ஏலவார் குழலியம்மன் சந்நிதியில் 2 துவாரபாலகர்கள் காவலுக்கு நிற்கின்றனர். இது வித்தியாசமான அமைப்பாக உள்ளது. அம்பாள் மீது கொண்ட அன்பின் காரணமாக சில சமயங்களில் அர்ச்சகர்கள் இந்த துவாரபாலகர்களுக்கு புடவையை உடுத்தி துவாரபாலகிகளாக பாவித்துக் கொள்கிறார்கள். இங்குள்ள விநாயகர்களின் சிறப்பை சிந்திப்போம். இங்குள்ள ஒரு தூணில் மூஞ்சூறு வாகனத்தில் அமர்ந்த நிலையில் உள்ள விநாயகரின் சிற்பம் வித்தியாசமாக இருக்கிறது. இவரை செவிசாய்த்த விநாயகர் என்கின்றனர். தன்னிடம் வரும் அன்பர்களின் வேண்டுதல்களையும் மனக்குறைகளையும் கேட்கும் விதத்தில் தன் காதினை நமக்கு காட்டி அமர்ந்திருப்பதால் இந்த பெயர் ஏற்பட்டது. சம்பந்தர் வைகை ஆற்றில் விட்ட ஏட்டினை திருவேடகத்தில் தடுத்து நிறுத்தி கரை சேர்க்க காரணமாக அமைந்தவர் விநாயகர். ஆற்று நீரை எதிர்த்து வந்த ஏட்டின் 4 மூலைகளிலும் பாதுகாப்பாக நின்று 4 மீன்களாக மாறி அதை கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தார். பின்னர் ஏட்டை தன் துதிக்கையில் தாங்கி படித்துறையில் அமர்ந்தார். இவரை வாதில் வென்ற விநாயகர் என்கின்றனர். கோவிலுக்கு வெளியே தனி கோவிலில் தற்போது அருள் செய்கிறார். இக்கோவிலின் மற்றொரு சிறப்பையும் இங்கு காண்போம். திருமண நாள் சரியில்லையா? பத்ரிகா பரமேஸ்வரியை வணங்குங்க. உங்களுக்கு திருமணம் என வைத்துக் கொள்ளுங்கள். ஏதோ சில காரணங்களால் நல்ல நாள் அல்லாத ஒரு தினத்தில் தாலி கட்டிவிட்டீர்கள். இத்தகைய தம்பதிகள் ஏடகநாதரை வணங்கி தோஷம் நீங்க பெறலாம். இவருக்கு பத்ரிகா பரமேஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. சில சமயங்களில் அவசர அவசரமாக திருமணம் நடத்த வேண்டியிருக்கும். நாள் சரியாக அமையாது. இது போன்ற இக்கட்டான சமயங்களில் நம் மனம் கடுமையாக சஞ்சலப்படும். அவசரப்பட்டு திருமணம் முடிந்ததால் என்ன ஆகுமோ என்ற பயம் இருக்கும். இப்படி சஞ்சலப்பட வேண்டிய அவசியமே இனி இல்லை. ஒரு திருமண பத்திரிகையை எடுத்துச் சென்று பத்ரிகா பரமேஸ்வரரான ஏடகநாதர் முன்பு பாக்கு வெற்றிலை வைத்து பூஜை செய்யுங்கள். அவரை தங்கள் வீட்டு திருமணத்துக்கு வரவேண்டும் என மானசீகமாக வேண்டிக் கொள்ளுங்கள். பின்பு ஜாம் ஜாம் என திருமணத்தை நடத்துங்கள். எந்த பிரச்சனையும் வராது. திருமணம் மட்டுமன்றி பிற சுப நிகழ்ச்சிகளையும் இவ்வாறே பத்திரிகை வைத்து இஷ்டப்பட்ட நாளில் நடத்தி கொள்ளலாம். இக்கோவிலின் மற்றொரு சிறப்பு வயிற்று வலி தீர நீராகார நெய்வேத்தியம். சட்டைநாத சித்தர் சமாதியான இடம் பற்றி சர்ச்சை உண்டு. இவர் 7 இடங்களில் சமாதியானதாக சொல்கிறார்கள். இவர் திருவேடகத்திற்கு வந்தபோது செல்லும் வழியெல்லாம் லிங்கங்கள் பூமிக்குள் பதிந்திருப்பதை பார்த்து கால் வைக்கவே அஞ்சினார். அவரை சிறுவர்கள் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கோவிலுக்குள் விடுவார்களாம். அச்சிறுவர்களுக்கு ஆற்று மணலை பண்டமாக மாற்றித் தந்தார் சட்டைநாதர். சட்டைநாதரும் அவருடன் தங்கியிருந்த சாதுக்களும் நீராகாரத்தில் திருநீரை போட்டு மக்களின் வயிற்று நோயினை போக்கினர். இப்போதும் நீராகாரம் கொண்டு வந்து சித்தர் அதிஷ்டானத்தின் மேலுள்ள லிங்கத்தின் முன்பு வைத்து திருநீறு இட்டு குடித்தால் வயிற்று வலி தீரும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். ஆடி அமாவாசை என்று சித்தருக்கு குரு பூஜை நடக்கிறது. ஏடகநாதர் லிங்க வடிவில் சற்று சாய்ந்த நிலையில் தோற்றமளிக்கிறார். அம்பாளின் கூந்தலுக்கு இயற்கையாகவே நறுமணம் உண்டு என்பதால் ஏலவார் குழலி என்று அழைக்கப்படுகிறார். இங்குள்ள சப்தமாதர்களில் வாராகி அம்மனுக்கு பூமிக்கு அடியில் விளையும் கிழங்கு வகைகள், எருமை தயிர் சாதம், எள்ளுருண்டை ஆகியவற்றை வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் படைக்கின்றனர். இங்கு வடக்கு நோக்கி ஒரு துர்க்கையும் தெற்கு நோக்கி ஒரு துர்க்கையும் சந்நிதி கொண்டுள்ளனர். இரு துர்க்கைகள் இருப்பதும் மாறுபட்ட ஒரு அமைப்பாகும். இங்கு சுவாமிக்கு தனியாகவும் அம்பாளுக்கு தனியாகவும் ராஜகோபுரங்களுடன் தனித்தனி வாசல்கள் உள்ளன. இத்தலத்திற்கு வந்த சுந்தரர் ஞானசம்பந்தர் பாடி வழிபட்ட தலமாதலால் மிதிக்க அஞ்சி வைகை நதியில் தான் வந்த ஓடத்தில் நின்றபடியே ஏடகநாதரை தரிசித்துவிட்டு திரும்பிவிட்டதை குறிக்கும் சிற்பம் இங்கு இருக்கிறது. சூரிய சந்திரர் இங்கு இணைந்து அருள் தருகின்றனர். இத்தல வரலாறு. பாண்டிய நாட்டை கூன்பாண்டியன் என்னும் மன்னன் ஆட்சி செய்த போது திருஞான சம்பந்தர் மதுரைக்கு வந்தார். அப்போது சமணர்கள் ஞானசம்பந்தர் தங்கியிருந்த மடத்திற்கு தீயிட்டனர். ஒரு தேசத்தில் அராஜகம் நடக்கிறது என்றால் அதன் பலனை அரசனே அனுபவிக்க வேண்டும் என்ற கொள்கையுடைய சம்பந்தர் அந்த தீ அரசனையே சாரட்டும் என்று சொல்லி பாடினார். உடனே கூன்பாண்டியனை தீயின் வெப்பம் வெப்பு நோயாக தாக்கியது. அதை தாங்க முடியாமல் அவன் தவித்தான். அவன் சார்ந்திருந்த சமண மத துறவிகளால் அதை சரி செய்ய முடியவில்லை. தன் வெப்பு நோயை தீர்க்க அவன் நாட்டு மக்களிடம் கோரிக்கை விடுத்தான்.
கருணை மனம் கொண்ட சம்பந்தர் மந்திரமாவது நீரு என்ற பதிகம் பாடி மதுரை மீனாட்சியம்மன் கோவில் மடப்பள்ளி சாம்பலை அவனுக்கு பூசியதும் நோய் நீங்கியது. இதையடுத்து மன்னனின் மனம் சைவத்தை நோக்கிச் சென்றது. இதை தடுக்க நினைத்த சமணர்கள் சம்பந்தர் செய்தது சித்துவேலை என்றும் தாங்கள் அறிவிக்கும் போட்டியில் சம்பந்தர் வெற்றி பெற்றால் மதுரையை விட்டு போய்விடுவதாகவும் அறிவித்தனர். அதாவது அத்தி நாத்தி என்று எழுதிய ஏட்டினை சமணர்களும் வாழ்க அந்தணர் என்று எழுதிய பதிக ஏட்டினை ஞானசம்பந்தரும் வைகை ஆற்றில் விட வேண்டும். எந்த ஏடு வெள்ளத்தில் இழுத்துச் செல்லப்படாமல் கரை ஒதுங்குகிறதோ அவரே வென்றவராவார் என முடிவு செய்யப்பட்டது. போட்டி துவங்கியது. சமணர் ஏடு ஆற்றோடு சென்று விட்டது. சம்பந்தர் வன்னியும் மத்தியும் என்ற பதிகத்தை பாடினார். அப்போது ஏடு கரை சேர்ந்தது. அவ்வாறு ஏடு கரை சேர்ந்த இடமே திரு ஏடு அகம் எனப்பட்டு திருவேடகம் என மருவியது. இத்தலத்தில் அமைந்த கோவிலில் சுவாமி ஏடகநாதர் அம்பாள் ஏலவார் குழலியுடன் அருள் பாலிக்கிறார். இத்துடன் மதுரை சார்ந்த இன்றைய சிறப்பு அம்சங்கள் நிறைவு பெறுகின்றன. நாளைய நிகழ்வில் சோழவந்தான் பிரளயநாத சுவாமி கோவில் குறித்தும் ஜெனகை மாரியம்மன் கோவில் குறித்தும் சிந்திப்போம். இதுகாரும் திருவேடகத்தின் பெருமையை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.